எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் மறக்காமல் லைவில் வந்து ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? Hello hello, hi hi hi. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Hi hi. Okay friends, இன்றைக்கி வந்து என்ன கான்செப்டில் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து யூடியூப் பற்றி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். அப்புறமேட்டு வந்து நம்மளோட சேனலில் வந்து வாரத்தில் ஒரு வீடியோஸ் வந்து லாங் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வரும். யூடியூப் பற்றி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா யூடியூப்லேருந்து அந்த சந்தேகங்கள் வீடியோஸாக போட்டுறேன். ஓகேங்களா? எனி டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? யூடியூப் பற்றி எனி டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம். ஓகேங்களா? வீக்லி ஒரு வீடியோஸ் வந்துடும். வாரத்தில் வந்து ஒரு வீடியோஸ் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறோம். அப்புறமேட்டு வந்து புது கான்செப்ட் வந்து ஒரு வீடியோஸ் வந்து ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து அந்த வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் போடுங்க. யார் யார் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகே, அப்புறம் லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? லைஃப்பில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? படிக்கிறீங்களா? ஸ்கூல் போகிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? Hi hi hi, welcome welcome welcome, always welcome. மறக்காமல் லைவ் வந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஓகேங்களா? அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு, அப்புறமேட்டு இங்கே வந்து பொரியல், புடலங்காய் பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? சாப்பிட்டீங்களா?
Hi hi hi, welcome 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 to Dharmaraj live Namakkal lovely boy. Hi hi. ஒரு மெசேஜ் போடுங்க. லைவ்ல இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் போடுங்க. எல்லாருமே ஒரு ஹாய் போடுங்க. லைவுக்கு வரீங்க எல்லாரும் ஒரு ஹாய் போடுங்க. அப்புறம் லைக் போடுங்க. ஓகேங்களா? மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Praveen hi hi bro, hi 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 bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது கேட்குதா? நான் பேசுகிறது கேட்குதா? கேட்டுச்சுன்னா ஒரு ஹாய் போடுங்க. லைக் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போடுறதுக்கு. மீண்டும் ஒரு லைக் போடுங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மறக்காமல் comment, like. Thank you thank you thank you so much. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சேட் பண்ணுங்க அப்படின்னா பேசலாம். ஹாய் ஹாய், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. Welcome welcome welcome. அப்புறம் வீடியோஸ் வந்து நிறையா வந்து புதுசு புதுசாக மேக் பண்ணியிருக்கேன். புதுசு புதுசாக கான்செப்ட் வந்து போட்டிருக்கேன். அப்புறமேட்டு வந்து புதுசு புதுசாக வந்து ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன கான்செப்டில் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த கான்செப்டை நம்ம வீடியோ பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து யூடியூப் பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் வந்து கேளுங்க. ஓகேங்களா? ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? பண்ணுறீங்க லைக் ஒன்று போட்டுருங்க, லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you thank you thank you so much. Thank you. Hi hi, வாங்க வாங்க வாங்க. சேட் பண்ணிங்க அப்படின்னா பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லைவ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள். அப்புறமேட்டு வந்து என்ன சாப்பாடு இன்றைக்கி எல்லோரும் வீட்லேயும் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நீங்கள் எந்த ஊர் ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து நாமக்கல். நாமக்கல் நாமக்கல். நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரவீன் அஜிந்தா, நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சாப்பிடலையா? வாங்க, கண்டிப்பாக வாங்கி தரோம் வாங்க. கண்டிப்பாக சாப்பாடு வாங்கிக்கலாம் வாங்க. பிரவீன் நெய்வேலி நெய்வேலி நெய்வேலியா? Okay okay bro, okay bro, okay. சாப்பாடு தானே வாங்கிக்கலாம், கண்டிப்பாக வாங்க வாங்கிக்கலாம். ஓகேவா? எல்லோரும் எங்கேருந்து நம்மளோட லைவ் பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Hi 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 hi, welcome welcome welcome. Silence WhatsApp பண்ணும் கூட்டம். Hi hi hi, welcome welcome welcome. Love you, thank you thank you thank you so much, thank you. Love you too, love you too, thank you. Okay okay, love you love you love you so much, love you love you love you. Neyveli பக்கத்தூர் தயிர் வேலியா தெரியலையே. Love you love you love you போட்டிருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல் வந்து லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் சொல்லுங்கள். நான் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துருக்கீங்க, லைவில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நானா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. மறக்காமல் லைவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். Okay okay, thank you thank you thank you so much. உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்? நமக்கு எல்லா சாமியுமே பிடிக்கும். கண்டிப்பாக எனக்கு எல்லா சாமியுமே பிடிக்கும். உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஷேர் பண்ணுங்கள். Welcome welcome welcome. சரி சரி சரி, ஓகே ஓகே. அப்புறமேட்டு வந்து யூடியூப் பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து லைவில் கேட்கலாம். ஓகேங்களா? Okay okay, thank you thank you thank you so much, thank you. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்மளோட சேனலுக்கு வந்து லைக் பண்ணிடுங்க, லைவுக்கு நம்மளோட லைவுக்கு வந்து லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you thank you so much. Okay, நான் வந்து ஸ்பின்னிங் மில்லில் ஒர்க் பண்ணுறேன். ஆமாம், ஸ்பின்னிங் மில்லில் ஒர்க் பண்ணுறேன், மெயின்டெனன்ஸ் ஒர்க். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் சேட்டில் சொல்லுங்கள். ஓகே, அப்புறம் ஓகே, அப்புறம் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? ப்ரோ உங்கள் ஷார்ட்ஸில் நல்லா இருக்குது. Thank you thank you Praveen, Praveen Ajitha, Praveen thank you thank you Praveen, thank you so much. மீண்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்க்கட்டும், அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Okay, I am new subscribers. Thank you thank you bro, thank you thank you thank you. Okay okay, அப்புறமேட்டு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். அப்புறமேட்டு வீடியோஸ் பார்க்கட்டும். ஓகேங்களா? Thank you, thank you so much, thank you. Okay okay. ஆச்சு. லைவ்ல இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைவில் சேட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோக்கு, லாங் வீடியோக்கு எல்லாருக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் எப்படியெல்லாம் நம்ம வீடியோஸ் பண்ணுறோம் அப்படின்னு. அப்புறமேட்டு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்ட் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அந்த மாதிரி வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் சேனல் ஆரம்பிக்கும்போது உங்களோட சேனலுக்கும் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்னோடய சேனல் மட்டும் இல்லை, இப்போ எல்லா சேனலுக்குமே சரி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் அவங்களும் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணாங்க, மோட்டிவேஷன்ஸ் நிறையா ஐடியாஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, அந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வாங்க. ஓகேங்களா? Okay okay okay. நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கீங்களா யாராச்சும்? யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஊமையெல்லாம் இல்லை, கமெண்ட் வந்தால் பேசலை, கமெண்ட் வந்தால் பேசலாம். கமெண்ட் வந்தால் பேசலாம். கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.
ஓகேங்களா? அப்புறம் சாரி, எல்லோரும் வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நம்ம சேனலுக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணுங்கள். ஓகே, அப்புறமேட்டு வந்து நீங்கள் வந்து எங்கேருந்து வந்து நம்ம வீடியோ, நம்ம லைவ், நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைவ்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள், நம்மளோட வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நானும் எப்படி எல்லாம் வீடியோஸ் போடுறேன் அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பேசுடா, பண்ண முடியாதா? சரி சரி, ஓகே ஓகே. பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்புறமேட்டு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவரோட வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. ஓகே, அப்புறமேட்டு வந்து இன்றைக்கி வந்து எல்லோரும் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன? இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் வராது, கோபமெல்லாம் இருக்குது, எப்போவுமே வராது, நார்மல் தான். ஜிபேயில் ஒரு 1000 RS அனுப்புங்க. ஜிபேயில் 1000 RS, 1000 ரூபா இருந்தால் நான் இங்கேயே 1000 ரூபா. ஹாய் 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 சித்தர்ஸ் home, hi, welcome welcome welcome. வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். சித்ரஸ் ஹோம் ஹாய். ஓகே, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்மளோட வீடியோஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களோட சேனல் வந்து நான் பார்க்குறேன். சரிங்களா? நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து உங்களோட சேனலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே, மறக்காமல் கண்டிப்பாக வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேங்க, ஓகேவா? நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலு. சத்தமாக பேசுங்க, சத்தமாக பேசுகிறேன், சத்தமாக தான் பேசிகிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்குதுன்னு. மைக் இல்லாதனால சவுண்டு கேட்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேங்க, சப்போர்ட் பண்ணுறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? மறக்காமல் நம்ம சேனலில் வந்து நம்மளோட வீடியோஸ்க்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் பார்க்குறேன், ஓகேங்களா? நான் விசிட் பண்ணுறேன் உங்களோட சேனலை. மறக்காமல் நம்ம லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் சித்ரஸ் ஹோம் அந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ என்னோடய சேனல் மட்டும் இல்லை, எல்லா சேனலுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் அவங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த மாதிரி வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? எல்லா சேனல்லையுமே ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க, ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க எல்லா சேனலுக்காரங்கிட்டையும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து மோட்டிவேஷன் ஆக முடியும், ஓகேங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம். ஓ ஓகே ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சரி சரிங்க. மறக்காமல் லைவில் ஒரு லைக் போட்டுருங்க. கண்டிப்பாக நான் வந்து விசிட் பண்ணுறேங்க உங்கள் சேனலு, ஓகேவா? அவங்களோட ஃபேன்ஸுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நிறையா சேனல்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லியாக அவங்க வந்து பழகுங்க, ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுங்க, ஃப்ரெண்ட்லியாக வந்து பேசுங்க. அப்போ தான் வந்து அவங்க சேனலுக்காரங்களாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நம்ம லைவ் பார்க்குறீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து பாருங்கள், ஓகேங்களா? சப்போர்ட் கொடுங்க. நானும் சேனல் பார்க்குறேன், சப்போர்ட் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய சேனலில் போய் ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க, ஃப்ரெண்ட்லியாக கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணுங்கள். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சிஸ்டத்தில் வந்து உங்களோட சேனல் பிடிச்சிரும். அவங்க வந்து டச் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிடிச்சிரும். அப்புறமேட்டு வந்து ஷேர் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வர முடியும்.
ஓகேங்களா? எல்லா சேனலுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கிட்டேயுமே நல்லா நல்லா பேசுங்க. ஓகேங்களா? அப்புறமேட்டு லைவ் போடுறீங்க, அப்புறமேட்டு வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் இது பண்ணுங்கள். இந்த வீடியோஸ்லாம் மேக் பண்ணும்போது போஸ்ட் போடுங்க, போஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு போஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சித்ரஸ் ஹோம் 002, சித்ரஸ் ஹோம், சித்ரஸ் ஹோம் 002, கிரீன்ஸ் ஹோம் லைக். ஓகேங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிடுறேன். Thank you thank you thank you. இவ்வளோ லைக் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக. சித்ரஸ் ஹோம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சேலம் தான். ஓ, நீங்கள் சேலம் தானா? சரி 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 சரி, ஓகே ஓகே. உங்களோட சேனலில் வந்து எந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க? இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் போடுறீங்களா? எந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க? நான் வந்து சேலம் தான். ஓகே ஓகேங்க, பரவாயில்ல பரவாயில்ல. நான் வந்து நாமக்கல். ஆமாம். Okay friends, okay okay bye. ஓகேங்க, ஓகே பாய். மீண்டும் பார்க்கலாம். ஓகே, நிறையா பேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. ஓகேங்களா? Happy happy happy. Okay okay, have a nice day always. Thank you friends, thank you so much. லைவில் இருக்கிறீங்க ஒரு ஹாய் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட லைவில் இருக்கிறீங்க ஒரு ஹாய் போடுங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Hi hi hi. Okay okay, thank you, thank you so much, thank you. லைவில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? அப்புறம் லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? லைஃப்பில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை பாருங்கள். நம்மளோட சேனலில் வந்து நம்ம வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டால் தான் வந்து நம்மளோட சேனலில் வந்து வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து அப்டேட்டாக வரும். ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, ஓகேங்களா friends? Thank you, thank you so much, thank you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Hi hi hi, welcome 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 welcome. வாங்க வாங்க. Okay friends, like, share, subscribe. Okay okay okay, thank you thank you thank you so much, thank you. Hi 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 hi, welcome welcome welcome, always welcome. வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்? அப்புறமேட்டு வந்து யூடியூப் பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் வந்து கேளுங்க. ஓகேங்களா? Okay friends, Thank you, thank you, thank you so much. Thank you, thank you. Like பண்ணிடுங்க. அப்படி நம்ம லைவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம channel videos. Okay, okay friends. Hi friends, வணக்கம், வணக்கம், வணக்கம். Okay, okay, okay. Comment பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். சேட் பண்ணீங்க அப்படின்னா பேசுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Okay friends. Okay, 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 okay friends. அப்புறமேட்டு வந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஷேர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நமக்கு வந்து. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, okay friends. Okay, okay. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ்ல இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த லைவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த கான்செப்டில் பார்க்கலாம். Okay, take care, bye, see you.